எப்படிப்பட்ட ஒரு லைஃப் எப்படிப்பட்ட சோதனைகளை ஃபேஸ் பண்ணினாங்க சுபஹான குரான் நல்லா சொல்றான் ஆனா அந்த மூசாலேஸ் எல்லாத்துக்கு எல்லாம் ஒரு கட்டத்தில் கைட் பண்றான் ஒரு கட்டத்தில் கைட் பண்றான் என்ன கைட் பண்றான் பீட்டுக்கு போங்கோ அவனுக்கு பயித்து உண்மையை சொல்லுங்கோ அவன் சொல்றான் நாம் தான் ரப் என்று சொல்லி انا ரப்புக்கும் உள்ளாலா நான் தான் ரப்பு என்று யார் சொல்றான் ஃபிரவுன் சொல்றான் அப்படிப்பட்ட ஃபிரவுன் இடத்துல அல்லாஹ் மூஸாவை அனுப்புறான் நாங்க எல்லாம் எங்க வாப்பா நாங்க எல்லாம் எங்க நான் போறேன் இன்னைக்கு ரெண்டு பேச்சு பேசிட்டு வாரேன் இன்னைக்கு நான் பேசி ரெண்டு கலட்டு கலட்டிட்டு வாரேன்

பேசுற ரெண்டு துண்டாக மாறணும் என்ற யாரு யாரு போவோம் போவோம் ஆனா மூசாலை கல்லா முன்னாலேயே கைட் பண்றான் உங்களோட நீங்க எப்படி வாயணும் அவன் யாரு அனரப்புக்கும் நான் தான் மிகவும் உயர்த்தியான கிருத்தியான மேலான உங்களை பராமரிக்க கூடியவன் ரப் உங்களை ரப் என்று சொல்லி யார் சொல்றான் அந்த பிராவுனிடத்தில் நீ எல்லப்பா ரப்பு நீ எல்ல ரப்பு ஏண்ட ஓண்ட ரப்பு வேறொத்தன் அவன் தான் உலகத்தை படைத்து பராமரிக்க கூடியவன் அவன் உலகத்தை பராமரிக்க கூடியவன் என்று சொல்ற செய்திய சொல்றதுக்கு மூசா அலை சலாம் ஹாரூன் அலை சலாம் ரெண்டு பேரும் போறாங்க போகக்குள்ள அல்லாஹ் சொல்லி கௌலன் நீங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் இருக்க வேண்டும் இதுதான் இந்த வாயை பயம்படுத்துறதுக்குரிய கைடன்ஸ் இது தான் வாய பயன்படுத்துறதுக்குரிய கைடன்ஸ்

அல்லாஹ் கைட் பண்றான் தயவு செஞ்சு நீங்க நபியாக இருக்கேலும் உங்கள்ட தௌராத் இருக்கேலும் உங்கள்ட்ட இஞ்சில் இருக்கேனும் நீங்க தான் ஹக்கான உண்மையான சரியான மார்க்கத்தில இருக்கிறீங்க ஆனாலும் அவன்கிட்ட பேசக்குள்ள நீங்க பணிவாகத்தான் பேச வேண்டும் நாங்க ஃபிரானுடைய பேசுறதுல வாப்பா நாங்க யாரும் பிரானுடைய கதைக்குறதில்ல நாங்க கலைக்கிற யாரிடம் தெரியுமா கலையை கொண்டிய கொண்டியில என்று சொல்லி அல்லாஹுடைய உயர்த்தியை அல்லாஹுடைய உயர்த்தியை பத்தி பேசக்கூடிய அல்லாஹுவை துதிக்கக்கூடிய அந்த உயர்த்தியான ரப்பை ஏற்றுக்கொண்ட மனிதர்களோடுதான் நாங்க பேச போறோம் இந்த சபையில் என்ன ஜமாத்து இருந்தாலும்

அவங்க யாரும் சொல்ல இல்லையே நான் தான் சொல்லி நான் தான் சொல்றவனோட நீ இப்படி சொல்லுவதாக இருந்தா அல்லாஹ் உயர்த்தியானவன் ஏன் மிக உயர்த்தியானவன் என்று சொல்லி சுஜூதுல தலையை வச்சு கொண்டு தலையை உரைச்சி உரைச்சி அல்லாவை துதிக்க கூடியவனோட நான் எப்படி பேசுவோம் அன்பானவர்களே மிக அன்பாக சொல்றேன் இந்த வாயால பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு தோபா செய்கிறார் அல்லாஹ் தான் மன்னிக்க வேண்டும் அதுக்கு வருத்தத்தான் படலாம் என்ன பண்ணலாம் வருத்தப்படலாம் எடுத்த பொருளை திருப்பி கொடுத்து விடலாம் எடுத்த பொருளை திருப்பி கொடுத்து விடலாம் நீங்க ஒருத்தருக்கு அடிச்சீங்க அவருக்கு சொல்லி கனியப்பான்னு சொல்லி

புகார் ஷரீஃபை படியுங்க தயவு செஞ்சு படிக்கவானம் வானம் எதுக்கு தெரியுமா மற்றவர்களுக்கு பதில் சொல்ல படிக்கவானம் வானம் அந்த இல்மை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக அதுக்குரிய உலமாக்கல செய்வாங்க அவங்க பெறத்தட்டும் மாற்று கருத்து சொல்லக்கூடியவங்களுக்கு முறையாக பதில் சொல்லுவதற்கு புகாரிய முஸ்லிம் அபுதாபுத திருமிதி அவங்க பெறத்தட்டும் நாங்க பொதுமக்கள் நாங்க பொதுமக்கள் மற்ற மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு பதில் சொல்லுவதற்கு நாங்க புகாரிய பெற தேவையில்லை நாங்க புகாரிய பெருட்டுவோம் எதுக்கு தெரியுமா எங்க வாழ்க்கைக்கு எனக்கு ஒரு கைட் புக் வாழ்க்கையில் அதை நான் எடுத்து நடக்க வேண்டும் அதன்படி நடக்க வேண்டும் இமாம் புகார் அஹமத்துல்லாஹ் அலைஹி தன்னுடைய புகாரியை முடிக்கிறாங்க ஆச்சரியம்

அல்லா அல்லா அமல்கள் அனைத்துக்கும் மதிப்பீடு நன்மை வழங்கப்படும் உங்களுடைய எண்ணங்களை மையமாக வைத்து அந்த எண்ணங்களை தெரிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம் அதனால மற்றவன் அமலுக்கு யாரும் மார்க்ஸ் போட உங்களோட வேலை அல்ல அது வேலை வேலையல்ல தீன்ல இந்த தீன்ல இது நம்பர் ஒன் இது நம்பர் டூ இது நம்பர் த்ரீ என்று யாருக்கும் போடுறதுக்கு பரவாயில்லை அது பெஸ்ட் அது குட் அது பெட்டர் என்று சொல்லி வரை என்று சொல்லி கேட்டகரைஸ் பண்றதுக்குரிய ரைட்ஸ் யாருக்கும் எதுல இல்ல தீன்ல இல்ல நாங்க இங்க பயம் பண்ணும் கத்தர் பள்ளிக்கு வெளியில வரக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டுறாரு வரக்கூடிய மக்களுடைய செருப்புக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாரு வரக்கூடிய மக்களுடைய செருப்புக்களை பத்திரமா பாதுகாத்து வைத்திருக்கிறாரு யாருங்க இந்த இந்த அந்த பயன் செய்வருடைய எண்ணமும் அங்க இருக்கிறவருடைய எண்ணத்தையும் பார்த்துக் கொண்டிருப்பவன் யாரு யாரு அல்ல யாரும் யாருக்கு மார்க்ஸ் போடாது மார்க்ஸ் போடுறது யாரு

காத்து நிறுக்கப்படும் என்று சொன்ன நம்பாத காலத்தில் வார்த்தைகள் நிறுக்கப்படும் நீங்க கக்கறீங்க உங்களுடைய கக்கல் டாக்டர் போன டாக்டர் வாயில மசின வச்சு பார்ப்பாரு சொல்லுவாரு உங்களுடைய கக்கல் இவ்வளவு தூரத்துக்கு இருக்கு சொல்லி சத்தத்தை அலக்கேலும் சத்தத்தை மதிப்பீடு செய்யலும் அந்த காலத்துல அப்படி ஒண்ணு இருக்க இல்ல சல்லல்லாஹ்லம் சொன்னாங்க ஹதீஸ் சொன்னாங்க மா முகார் அமத்துல்லா தந்தை முகாரியை முடிக்கிறாங்க மனிதர்களே உங்களோட வார்த்தைகள் நிறுக்கப்படும் கவனமா பேசுங்கோ கலிமத்தானி ரெண்டு வார்த்தைகள் ஹபீபதானி வாய்க்கு ரொம்ப லேசி வாய்க்கு ரம்பலேசி ஹபீபத்தானி இல ரஹ்மானி

தலிமாக்களை நிற்பான் இந்த வார்த்தை நல்லதாக அமையும்